திரையில கெட்டவனாக இருக்கவே நான் விரும்புகிறேன்னு Kalki two eight nine eight A D படத்துடைய ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியில் கமல் பேசியிருக்காரு. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகள் அந்த ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. Prabhas மற்றும் தீபிகா படுகோன் லீட் ரோலில் நடிக்கிற படம் தான் Kalki two eight nine eight A D. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா nag ashwin தான் இயக்குறாரு. பிரம்மாண்டமான பொருட்செலவில் உருவாகி வரும் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி மும்பையில் கோலாகலமாக வந்து நடத்திட்டு வராங்க. இதில் கலந்துக்கிட்ட உலக நாயகனுக்கு Kalki two eight nine eight A D உடைய முதல் டிக்கெட்டும் வந்து கொடுக்கப்பட்டதுங்க. இந்த படம் தான் இந்த ஆண்டுடைய மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட திரைப்படமா இருக்கு. தெலுங்குல மகாநடி உள்ளிட்ட படங்களை இயக்கிய nag ashwin தான் இந்த படத்தை வந்து உருவாக்கியிருக்காரு. இதுல Prabhas, amitabhbachchan, Kamal Haasan, Deepika Padukone, Rana, Dulquer Salman, Disha Patani உள்ளிட்டோர் பார்த்தீங்கன்னா லீட் ரோல்ல நடிக்கிறாங்க. அதிக பொருட்செலவில் சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை அம்சம் கொண்ட படமாக உருவாகி இருக்கிற இந்த kalki படம் பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படம் தெலுங்கு, தமிழ், ஹிந்தி, மலையாளம்னு பேன் இந்தியா படமாக வந்து உருவாகிட்டு இருக்குங்க. இந்த படத்துக்கு ப்ரொமோஷன்லாம் ரொம்ப பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஐபிஎல் போட்டி நடக்கும்போதும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நொடி வர விளம்பரத்துக்கு மூணு கோடி வரைக்கும் செலவு பண்ணியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வர ஒவ்வொரு கதாபாத்திரங்களையும் அறிமுகப்படுத்துகிற மாதிரி ராமோஜி ராவ் ஃபிலிம் சிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியும் வந்து நடத்தப்பட்டதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா படத்துடைய ஹீரோ Prabhas வந்து கலந்துக்கிட்டாரு. இந்த kalki படத்துல முக்கிய கதாபாத்திரமா வர புஜ்ஜி ரோபோவை அறிமுகப்படுத்துற நிகழ்ச்சியும் வந்து இங்க நடந்துச்சுங்க. புஜ்ஜி ஒரு அதிவேகமாக போகக்கூடிய கார், அதுவும் ஃபிளைட் மாடலை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இதனுடைய ப்ரொமோல நிறைய ஹீரோஸ் வந்து கலந்துக்கிட்டு ப்ரொமோ பண்ணதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த புஜ்ஜிக்கு வாய்ஸ் கொடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கீர்த்தி சுரேஷ் தான். இந்த படத்துல பிக் பி amitabhbachchan Ashwatthama கேரக்டர்ல வந்து நடிச்சிருக்காரு. இந்த படத்துடைய படப்பிடிப்பு மத்திய பிரதேஷ்ல இருக்கிற நெமாவார், நர்மதா காட் உள்ளிட்ட சில இடங்களை வந்து எடுத்திருக்கிறாங்க. மிகப்பெரிய எதிர்பார்ப்புல வைஜெயந்தி மூவிஸ் தான் இந்த படத்துல மிகப்பெரிய பொருட்செலவுல தயாரிக்கிறாங்க. நம்ம உலகநாயகன் கமலஹாசன் பாத்தீங்கன்னா வில்லன் ரோல்ல இந்த படத்துல நடிக்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனா அவருடைய கேரக்டரை மிகவும் சஸ்பென்ஸா வந்து வச்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் இன்னும் லீக்கே பண்ணல. kalki படத்துடைய ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷன் மும்பையில பாத்தீங்கன்னா கோலாகலமா நடந்துச்சு. அதுல Prabhas, Deepika Padukone, amitabhbachchan, Kamal Haasan, Rana Daggubati எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. அப்போ பேசிய பிக் பி amitabhbachchan பாத்தீங்கன்னா Ashwin Kalki two eight nine eight படத்துடைய கதை என்கிட்ட சொல்லும் போது இதெல்லாம் சாத்தியமான யோசிச்சேன், அவர் குடிச்சிருக்கிறாரா அப்படின்னு நான் யோசிச்சேன். ஆனா இப்போ இந்த படத்தை பார்க்கும்போது அது ஒரு அற்புதமான படைப்பாக வந்துள்ளது அப்படின்னு வந்து சொன்னாரு. அவரை தொடர்ந்து பேசிய உலகநாயகன் கமலஹாசன் இந்த படத்துல நெகட்டிவ் கதாபாத்திரம் கொடுத்ததற்காக இயக்குனரை வந்து நான் பாராட்டுறேன். மேலும் நான் எப்போதுமே கெட்ட மனிதனாக நடிக்கவே விரும்புறேன். ஏன்னா கெட்ட மனிதர்கள் எல்லா நல்ல காரியங்களையும் படத்தில் செய்வாங்க அப்படின்னு வந்து சொன்னாரு. இந்த படத்துல அப்படி ஒரு கதாபாத்திரத்தை எனக்கு கொடுத்த இயக்குனருக்கு நன்றி, அது ஒரு அற்புதமான அனுபவமாக மாறி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லி முடிச்சாருங்க. இந்த படம் உலகம் முழுவதும் இந்த மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. முதல் டிக்கெட் வந்து கமல்ஹாசனுக்கு தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு ஆர்வமா இருக்கீங்க, எந்த ஊர்ல இந்த படத்தை நீங்க பார்க்க போறீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க.